ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து டின்னர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார சட்னி வித் இட்லி தான் செஞ்சுருந்தேன். இது வந்து my favourite dish. இதுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். கருக விட்டுறக்கூடாது. அடுப்பை வந்து மீடியமில் வச்சுட்டு நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வரமிளகா நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்குறனால வந்து கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் சேர்க்குறனால நல்லா சூப்பராக இருக்கும் சட்னி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஈஸியாக நம்ம செய்யலாம். குயிக்காகவும் செஞ்சிடலாம். பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் நல்லா வதங்கினதும் ஆற வச்சுட்டு நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து நாலு தக்காளியை சேர்த்துருக்கேன். புளி சேர்க்க வேண்டாம், அதுக்கு பதிலாக நான் தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த இட்லிக்கும் சட்னிக்கும் செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி சட்னி அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுட்டேன். அது ஆறுற வரைக்கும் நம்ம வந்து இட்லியை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லியும் ஊற்றி ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. கார சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இட்லி மாவில் வந்து ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துட்டு இட்லி ஊற்றினோன்னா இது மாதிரி நல்லா நல்லா புசு புசுன்னு உப்பி வருங்க. சாஃப்டாகவும் இருக்கும். இந்த இட்லிக்கும் சட்னிக்கும் வேறு மாதிரி இருக்குங்க. என்னோடய ஃபேவரட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் என்ன டின்னர்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.